தன் சம்பளத்தை தானே நிர்ணயிக்கின்றவர்கள் ஒன்று அடுத்தவர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்றவர்கள் அடுத்தவர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்ற அளவிற்கு உங்களை நீங்களே ஒரு எஸ்டாபிளிஷ்மெண்ட் கொண்டு வரணும் சொன்னா இந்த சக்சஸ் அப்படிங்கிறது வந்து டு வர சக்சஸ் எடுத்து வைக்கணும்னா இந்த தாய் சொல்கிறேன் ஸ்டார்ட் வித் யோர் ஃபஸ்ட் ஸ்டெப் ஃபஸ்ட் ஸ்டெப் தான் பெருசா பார்த்துக்கிட்டு இருக்காத அங்கெல்லாம் போக முடியாது இங்க தாண்டனாதான் அங்க போக முடியும் இன்று இரவு போய் உன் டைரிகளில் எழுதி எதித்து இரண்டு வாக்குமூலங்களை தந்திருக்கிறேன் மூன்றாவது சொல்கிறேன் மலை தடுக்கி யாரும் விழுவதில்லை சிறு கல் தடுக்கித்தான் விழுந்து போகிறார் சிறு கல் தான் ஏதோ ஒரு வார்த்தை வருகிறது அதை வேறு ஏதோ ஒரு வகையில் புரிந்து கொண்டு வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் போய் சிக்கிக் கொள்ளாமல் கரெக்டான இடத்துல கரெக்டான விஷயங்களை போய் கரெக்டா ஹிட் பண்றது இருக்குல்ல அந்த வாய்ப்பை நீ பெற வேண்டும் பல நேரங்களில் மறுக்கப்பட்ட விஷயங்கள் உன் காலடிக்கு வரும் எப்போ நீ அதற்கு உறுதியானவளாக இருந்தாள் இன்னைக்கு உனக்கு ரிஜெக்ட் பண்ணுவாங்க நாளைக்கு அதே விஷயம் உன் காலடிக்கு வரும் நான் ஜாயின் என்ன என்னன்னு வச்சுக்கோங்க எனக்கு பிடிக்கல சுயமரியாதையா நடந்துக்கல அவங்க அந்த குரூப் வெளியேறினே நான் சாருக்கு தெரிஞ்சிருக்கலாம் அவர் அவர் காலேஜ்லலாம் இருக்கும்போது நான் படித்து கொண்டு இருப்பேன் என்று நினைக்கிறேன் வெளியேற்றுனாங்க என்ன கருப்பா இருக்கிறேன் இங்கிலீஷ் தெரியாது பொருளாதார பின்புலம் இல்லை தமிழ் மீடியம் படிக்கிறேன் தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறேன் கேட்டது கிடைக்கல வெளியில போக சொன்னாங்க உனக்கு என்ன தெரியும் வெளில போ அப்படின்னாங்க எதுக்கு வெளியில போகணும் இல்லை நீ சொல்றதெல்லாம் இங்க நடக்காதுன்னாங்க ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்து வெளியில் வந்தேன்னா அந்த ஒரு வருஷமா ஏன் போனா சாட்டர்டே சாட்டர்டே மார்ச்சிங்கு போவேன் மார்ச் பாஸ் பண்ணோம்னா சமோசாவும் டீயும் கொடுப்பாங்க நல்லா இருக்கும் அது மார்ச் பாஸ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அத்லட்டிக் வேற கபடி நல்லா விளையாடுவேன் ஸோ பசிக்கும் பசிக்கிற நேரத்தில் வீட்டில் சாப்பாடு இருக்காது பூரி கொடுப்பாங்க மதியான நேரத்தில் ஸோ அந்த பூரியும் காலையில் அந்த சமோசாவும் ஒரு வருஷம் ட்ரைனிங் ஆனாலும் மரியாதை கிடைக்கலங்க மரியாதை நான் குயிட் நான் ஒரு விஷயம் சொல்றேன் இந்த பிரபஞ்சம் சாதாரணமானது இல்லை உங்களை பார்த்து கொண்டே இருக்காது உங்களை யார் என்ன கிண்டல் பண்ணாலும் உங்களை யார் என்ன அவமானப்படுத்தினாலும் யூனிவர்ஸ் அந்த யூனிவர்ஸ் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த சக்தி ரொம்ப பெருசு நீ ஜெய கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறீங்களே ரொம்ப பெரிய சக்தி அது சொல்லுக்கு பெரிய சக்தி வெறும் சொல்ல அது நான் அப்படிதான் நம்புகிறேன் பாருங்க நான் குயிட் பண்ண அன்னைக்கு பப்ளிக் அஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வருது என்எஸ்எஸ்லயும் வந்து ராஜ்பாத்ல நடக்கலாம் டுவெண்டி சிக்ஸ் ஆகஸ்ட் எனக்கு அது நடக்கணும்னு ஆசைக்காக தான் போனது அப்ப நான் என்ன என்சி என்எஸ்எஸ்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் என்எஸ்எஸ்ல ஜாயின் பண்ணும்போது அந்த லெட்டர் வருதுங்க ஏற்கனவே மார்ச் பாஸ் பண்ண ட்ரைனிங் என் என்எஸ்எஸ்ல தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி கண்டிஜென்ட் லீடர் நான் செலக்ட் ஆகி போறேன் நைன்டீன் நைன்டி டூல போறேன் அங்க போனா அங்க வந்து டிஃபென்ஸ் ஃபார்ட்டி டேஸ் டிஃபென்ஸ் ட்ரெய்னிங் ஹோல் பெட்டாலியனுக்கு நீ நைன்டீன் நைன்டி டூ இருக்கு நீ என்எஸ்எஸ் வந்து பெட்டாலியன் வரும் பார் ரைட் மார்க்கர் நான் நல்லா க்ளோஸ் அப்ல காட்டுவோம் ஃபேஸ் அந்த அந்த இதில் ஹோல் இந்தியன் பெட்டாலியனுக்கு ரைட் மார்க்கரா போனா இல்லையா என்சிசியிலிருந்து துரத்தி அனுப்பப்பட்ட நான் எப்படி அங்க தாய் கூப்பிட்டா எங்கே பிரபஞ்சம் அங்கே கூப்பிட்டுச்சு